ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை பொரியல் தான் செய்ய போகிறேன். நான் வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்கு, எங்கள் ஊர்லலாம் எப்படி செய்வாங்கன்றதை காமிக்கிறேன் வாங்க. இங்கே பாருங்கள், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் உரிக்காமல் பூண்டு வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் வந்து லைட்டாக தட்டிக்கிட்டு அது கூட மிளகாத்தூள் உப்பு போட்டுக்கணும். வேர்க்கடலை வந்துட்டு நான் ஓரளவுக்கு ஒரு 100 கிராம் இருக்கும் வறுத்து தோல் நீக்கி வச்சுருக்கேன். கீரை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கீரை எடுத்திருக்கேன். நான் ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு கீரை எடுத்திருக்கேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நான் அந்த அலுமினிய பாத்திரம் தான் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர், இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். தண்ணி எக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். ஊற்றிட்டு இது கூட வந்துட்டு அந்த கீரை அளவு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் இருக்கும், அந்த அளவுக்கு நான் சால்ட் இதில் போட்டுக்கிறேன். இந்த தண்ணி நல்லா சூடாகட்டும். கீரை வந்து இந்த மாதிரி உருவி வச்சுருக்கோம். இதை கையில் வந்து லைட்டாக முறிச்சிக்கலாம். இப்படி பண்ணிங்கன்னா அந்த மாதிரி குச்சி குச்சியாக இருந்தால் தெரியும், அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். பெரிய பெரிய கீரையாக இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். தண்ணி சூடாகட்டும். அந்த தண்ணி சூடாகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு பூண்டும் வெங்காயமும் தட்டிட்டு வந்துடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. உங்களுக்கு தெரியாது, இது பாத்திரம் ஹைட்டாக இருக்கிறதுனால நான் இப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு நான் வந்து கீரை போட்டுக்கிறேன். உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. கரெக்டாக 1.5 கைப்பிடி தான் வந்திருக்கு கீரை. இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு தோசை ஜல்லிக்கரண்டியில் இந்த பின் பக்கம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா கீரைலாம் நனையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு கரெக்டாக டைம் பார்த்து ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும், உடனே வெந்துடும் அது முருங்கைக்கீரை. கொஞ்சம் லேட் ஆனாலும் கசப்பாயிரும். இதை பார்த்து ஆஃப் பண்ணிக்கோங்க கரெக்டாக. பாருங்கள், கரெக்டாக 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. கீரை நல்லா வெந்திருக்கு. எப்போவுமே கீரை வந்து தட்டு போடக்கூடாது, போட்டோம்னா கீரையோட கலர் வந்து மாறிடும். இப்போ வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன்.
ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிக்கலாம். ஆனால் பாருங்கள், இந்த தண்ணி வந்து நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இதை வந்து சாம்பார்லேயோ ரசத்துலேயோ எதுலேயாச்சும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி திட்டமாக வச்சு கூட வேக வைக்கலாம். ஆனாலும் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறதில்ல. பார்க்கலாம் வாங்க இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு. பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சம் தான் மீந்திருந்தது. நான் அதை வந்து சிக்கன் கிரேவியில் நான் ஊற்றிக்கிட்டேன். குழந்தைங்க கண்டிப்பாக முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டாங்க. இந்த தண்ணி நான் அதோடு சேர்த்துட்டேன். அவங்களுக்கே தெரியாமல் அவங்க சாப்பிட்ருவாங்க. இப்போ நம்ம வந்து இந்த கிண்ணத்தை போட்டுக்கலாம். போட்டுட்டு பாருங்கள், கீரையை வந்து நம்ம நல்லா வடித்து வச்சுருக்கோம். இப்போது இது கூட நான் என்னென்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூண்டு வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன், அது இதோடு சேர்த்துக்கலாம். அப்படியே பச்சையாகவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு காரப்பொடி, குழம்பு மிளகாத்தூள் தான் நம்ம வீட்டில் அரைக்கிற தூள், அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இது கூட இப்போது வேர்க்கடலை வறுத்து லைட்டாக கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன் நான், ஒன்றும் பாதியமாக, அது இதோடு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இது எல்லாத்தையும் வந்து இந்த கரண்டியோட பின் சைடில் வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம். எல்லாம் ஒன்றா ஆகணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் போதே நல்ல ஒரு ஸ்மெல்லு வரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி முருங்கைக்கீரை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு, உங்களுக்கு பிடிக்குதான்னு பாருங்கள். ஆனால் சென்னை சைட்லலாம் பார்த்தீங்கன்னா பச்சரிசியும் வரமிளகாவும் போட்டு வறுத்து பொடி பண்ணி போடுறாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் போது ஒரு ஸ்மெல்லு வரும் பாருங்கள். இந்த பூண்டு வெங்காயம் இதெல்லாம் பச்சையாக போட்டு மிளகாத்தூள் வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு இப்படி கலந்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் சொல்லுவீங்க நல்லா இருக்குது அப்படின்ட்டு. வேறு எதுவுமே செய்ய வேண்டாங்க, சும்மா 5 நிமிஷத்தில் இந்த கீரை பொரியல் பண்ணிடலாம். இதை வெள்ளை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வந்திருக்கு இந்த டிஷ்ஷு.
நல்லா கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். கீரை பொரியல் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.